என் பேர் சுப்பிரமணியங்க. நான் பாதிரிவேடு கிராமத்தை சேர்ந்தவன். பாதிரிவேடு கிராமத்தில் 4வது நம்பர் வார்டு மெம்பராக இருக்கிறேன். இந்த இடம் வந்து 21 சென்ட்டு நிலம். ராமையா மடம்ன்ட்டு இதுக்கு பேர். இந்த பேர் வச்சு தான் எங்கள் தெருவுக்கும் ராமையா மடம் தெருன்ட்டு பேர் வந்திருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட 100 வருஷத்தினுடைய வரலாறு கொண்டது. ராமையான்றவர் தேவாங்க குல சேர்ந்த ஒரு குரு. அவர் வந்து எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுப்பாரு. அது மாதிரி இருந்தார். அவர் இறந்த பிறகு முதல்ல அவர் சமாதி ஆனார் இங்கே. அதுக்கப்புறம் லிங்கையா தேவர்ன்றவர் அவர் இறந்த ஒரு 10-20 வருஷத்துக்கு அப்புறம் லிங்கையா தேவர் இருந்தார். அவரையும் வந்து இங்கே சமாதி ஆக்கினாங்க. இது வந்து 2 கோயில் இருக்குங்க. இவர் வந்து கடைசியாக பூஜை பண்ணவர். இந்த இடம் வந்து சில பேரால் வந்து நில கையகப்படுத்துறதுனால அது மாதிரி வந்து இறங்கியிருக்காங்க. போன மாதத்தில் இங்கே இடிக்க வந்தாங்க. இடிக்க வந்தப்போ நான் வந்து எதுக்கு இடிக்கிறீங்கன்னு சொன்னேன். அதுக்கு வந்து நாங்கள் தேவர் குருவையா தேவர் பையன் சிவானந்தன் தேவர்கிட்ட நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டு குணாவும் குணசேகர் அப்புறம் மனோகர் 2 பேரும் வந்து பதில் கொடுத்தாங்க. ஐயா, எந்த பத்திரமும் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, இது யாருடைய சொந்தமும் கிடையாது, இது பொது இடம், இது வந்து பொது இடத்துக்கு தான் உபயோகம் பண்ணணும், நீங்கள் வந்து யாருக்கும் விற்கப்போ இதை வந்து ஆர்ஜிதம் பண்ணிவோ முடியாது அப்படின்னு சொல்லி நான் நின்னேன். அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த போஸ்டர் ஓட்டினாங்க குருவையா தேவர் அவங்க, இது எங்களுடையதுன்ட்டு. இது வந்து ஓட்டினது 7வது மாதத்தில். 5வது மாதத்துலேயே இதுக்கு வந்து பட்டா வந்து குணா பேர்லேயோ மனோகர் பேர்லேயோ பட்டா வந்து இன்றைக்கி வந்திருக்கிற மாதிரி நேற்று ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது கும்மிடிப்பூண்டி சார் பதிவாளர் அந்த அம்மா பேர் வெண்ணிலா மேடம், அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்கான்ட்டு கேட்டதுக்கு பட்டா இருக்குது நாங்கள் பண்ணோன்னாங்க. பட்டா மட்டும் இருந்தால் பண்ணிடுவீங்களா, சிட்டா அடங்கல் இருக்கா அப்படின்ட்டு கேட்டோம். சிட்டா அடங்கல் காட்டல, அவங்க இல்லைன்ற மாதிரி தான் சொன்னாங்க. இது நடந்தது. இந்த இடத்த வந்து திரும்பியும் எங்களுக்கு மீட்டு பொது விஷயத்துக்காக, அதாவது பஞ்சாயத்து உபயோகத்துக்காக மீட்டு தரும்படி எல்லா முக்கிய கட்சிக்காக, நம்ம திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், எல்லாரும் வந்து இதுக்கு ஒத்துழைச்சு, எல்லாருமே எல்லா கட்சியும் சேர்ந்து தான் நாங்கள் நிற்கிறோம். எல்லாரும் வந்து ஒத்துழைச்சு இதை வந்து பஞ்சாயத்துக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணோம். இது வந்து
இது எத்தனை சென்ட்டு? என்ன கணக்கில் என்னவா இருக்கு?
இது கிராம நத்தம் கிணறுன்ட்டு இருக்குங்க, புறம்போக்கு. 21 சென்ட்டு, 8.5 ஏறு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி ரிஜிஸ்டரில் இருந்து இப்படி தான் இருக்குது. அதாவது யூடிஆர்ன்றாங்களா அதுவும் இருக்குது, எஸ்எல்ஆர் சொல்கிறாங்க, எல்லாத்துலேயும் வந்து கிராம நத்தம் கிணறு அப்படின்னு தான் இருக்குது. இது புறம்போக்கு, அதாவது பொது நிலம், கவர்மெண்ட்டு. இதை வந்து இப்போ இன்றைக்கி வந்து 2 பேர் வந்து ஆர்ஜிதம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்க பேர் வந்து குணசேகரமும் மனோகரும்.
இப்போ கோவில் இருந்து சொல்கிறீங்க, எத்தனை வருஷமாக கோயில் இருந்தது?
இது கோயில் வந்து 70-80 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கோயில் இங்கே இருக்குங்க. 62வது வருஷம் கட்டினது இது. எங்களுக்கு தெரியாது, நான் பிறந்தது 66இல். அதுக்கு முன்னாடியும் அதுக்கு வந்து ஹிஸ்ட்ரி இருக்குது. எங்கள் அப்பா சொல்லுவார், ராமையான்றவர் இருந்தார், அவர் இறந்த பிறகு இங்கே வச்சாங்க அப்படின்னு சொல்லுவார். லிங்கையா தேவர் இறந்ததும் எனக்கு தெரியாது, நான் சின்ன வயசு, அதனால் அவரும் வச்சது.
பேர் சாந்தானந்த சுவாமி மடம்.
அதுக்கப்புறம் அவங்க சொல்லி தான் தெரியும்.
ஊரில் இருக்கிறது மடம் சாந்தானந்த சுவாமி.
சாந்தானந்த சுவாமி மடம் இது. அதாவது எங்கள் தேவாங்க செட்டியாருங்க இங்கே பூஜை பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து தேவருங்க அதுக்கப்புறம் கட்டினாங்க. இது கட்டினதுக்கப்புறம் அவங்களும் வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ யாருமே பூஜை பண்ணல, 20 வருஷம் மேலே ஆயிடுச்சு பூஜை பண்ணல.
சரி, இப்போ அவங்க தரப்பில் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து குறைஞ்ச விலை கேட்டதாகவும் உங்களுக்கு தரமாட்டேன்னு சொன்னதுனால இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து பிரச்சனை பண்ணி வரதான் சொல்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து?
அதாவது ஒரு கவர்மெண்ட் நிலத்தை அவங்க விற்கிறதுக்கு அவங்க யார், நான் வாங்குறதுக்கு யார் சொல்லுங்கள்? கவர்மெண்ட் நிலத்தை யார் வேணா விற்றுடலாமா? ஆனால் நடக்குதுங்க, சுற்று வட்டாரத்தில் நிறைய நடக்குது. ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து கண்ணை மூடின்னு இருக்கிறாங்க.
எந்த ஆஃபீஸர் சார்?
எந்த வருவாய்த்துறை தான் வேறு என்ன மூடின்னு இருக்கிறாங்க. நடக்கிறது கடவுள் தான் காப்பாற்றணும் நாட்டை, அது மாதிரி இருக்குது இன்றைக்கி நிலைமை.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் சுப்பிரமணியம்.
இது குறித்து புகார் கொடுத்துருக்கீங்களா நீங்கள்?
புகார் வந்து வருவாய் இதில் கொடுத்துருக்கோங்க, கலெக்டருக்கு கொடுத்தோம், தாசில்தாருக்கு கொடுத்தோம், எல்லாம் ஒரு 20 நாள் ஆயிடுச்சுங்க கொடுத்தோம்.
எப்போ கொடுத்தீங்க?
அதுக்கப்புறம் வந்து ஆர்ஐ ரிப்போர்ட்டுக்காக தாசில்தார் அனுப்பிச்சி வச்சாங்க. அவங்க அனுப்பிச்சதுக்கு, தாசில்தார் அனுப்பிச்சதுக்கு இங்கே ஆர்ஐ வந்து ஒரு 15 நாள் கஷ்டப்பட்டு ரூமில் உட்காந்துன்னு ஒரு ரிப்போர்ட் எழுதி அனுப்பிச்சாருங்க.
இப்போ இது சம்மந்தமாக விசாரணை நடக்கும்போது தான் இவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களா?
விசாரணை வந்து ஆமாம், விசாரணை நடந்துனே இருக்குது, முடியல.
முடிஞ்சிச்சா விசாரணை? இன்னும் முடியல. ஆ.
விசாரணை நடந்துனே இருக்குது. இதுக்குள்ளே வந்து பட்டா இருக்குது, பத்திரம் ஆயிடுச்சு, எல்லாம் நடந்து போச்சு. இது மேலே ரொம்ப கண்டிப்பான நடவடிக்கை எதிர்பார்க்குறோம். யார் நம்ம தலைவர் ஸ்டாலின் அவங்க இதில் முக்கியமாக வந்து எங்கள் குறைய வந்து கேட்கும், அவருக்கும் உங்களை மூலியமாக கேட்கும். கேட்டாருன்னா அவர் இதில் வந்து முக்கியத்துவம் கொடுத்து எங்களுக்கு வந்து நல்லது செய்வாருன்னு நம்புகிறோம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரல, பௌர்ணமிக்கு இங்கே வந்து ஒரு பூஜை நடக்கும், குரு பூஜைன்ட்டு. அதாவது எங்கள் ராமையா குரு இருக்காரு, அவர் குரு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே விட்டு போச்சு. அது விட்டு போனதுனால இதை வந்து பயன்படுத்தின்னு இதை விற்று சாப்பிட்டுன்னு பார்க்குறாங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரல, பௌர்ணமிக்கு இங்கே வந்து ஒரு பூஜை நடக்கும், குரு பூஜைன்ட்டு. அதாவது எங்கள் ராமையா குரு இருக்காரு, அவர் குரு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே விட்டு போச்சு. அது விட்டு போனதுனால இதை வந்து பயன்படுத்தின்னு இதை விற்று சாப்பிட்டுன்னு பார்க்குறாங்க. 157ல 4 இந்த நம்பருங்க. கிராம நத்தான்ட்டு இருக்கு. புறம்போக்கு கிராம நத்தம் அப்படின்ட்டு இருக்குது. இதில் 157 4.
இந்த கோயில் இது தேவாங்கய்யா சமுதாயம். அதில் வந்து கோயில் இங்கே இருந்தது. இவர் வந்து கடைசியாக வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வரல பூஜை பண்ணார். அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய அம்மா இருந்தாங்க. எனக்கு சின்ன வயசு அப்போ நான் அவ்வளோ பெரிய அம்மா ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க பண்ணின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே ராமையான்ட்டு ஒருத்தர் இங்கே வந்து பாடங்களை சொல்லி கொடுத்துருப்பாரு. எங்கள் கோயில் தான்.
எங்கள் கோயில் எங்கே இருக்குண்ணா?
ராமையான்ட்டு ஒருத்தர் வந்து பெரியவர் இருந்தார் எங்கள் ஜாதியில். அவர் வந்து எங்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பாரு, அதாவது எங்கள் பெரியவங்களுக்கு. அவர் இறந்த பிறகு அங்கே முன்னாடி இருக்கிற சமாதியில் அவரை வச்சாங்க. அது வந்து அந்த முதல் சமாதி.
எல்லாம் சமாதி தான்.
அவங்களுக்கும் இங்கே பூர்வீகம் எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க எப்படி இந்த நிலத்தை வந்து பட்டா ஆக்குனாங்கன்றது கடவுளுக்கு தான் தெரியணும். ஒன்று வாங்கணும் நாங்கள். அதுக்கப்புறம் யூடிஆர் பட்டான்னு யூடிஆர் ரிஜிஸ்டர் சொல்லுவாங்கல்ல. இவர் வந்து கிராம தலைவர், எங்கள் பாதிரிவேடு கிராம தலைவர் மூர்த்தி.
ம்.
சில பேர் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அதனால இதுக்கும் வந்து நாங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கணுன்ட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த
உறவினரானாலும் சட்டப்படி என்ன பண்ணுமோ அந்த அம்மா அப்படி தான் பண்ணியிருக்கணும்.
ஆ
உறவினரானா எந்த பேப்பரும் இல்லாமல், சிட்டா இல்லாமல், அடங்கல் இல்லாமல் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க? ஜீரோ வேல்யூனாலும் இது ஜீரோ வேல்யூனாலும் பண்ணவே கூடாது அப்படின்ட்டு சட்டம் போட்டிருக்காங்க இப்போ கவர்மெண்ட்டில்.
இப்போ வேல்யூ அதில் எவ்வளோ காட்டிருக்காங்க?
கிராம நத்தம் இப்போ இன்னைக்கு வந்து 47,50,000 ஏதோ காட்டியிருக்காங்க. இப்போ
சிட்டா அடங்கில நாங்கள் தரலன்னு விஓ தராரு சொல்றாரு.
சிட்டானங்களே நாங்கள் தரலன்னு விஓ சொல்கிறாருங்களே, விஓ ஆர்ஏ ரெண்டு.
நாங்க பார்க்காம பண்றோம்.
இது ஆர்ஐ வந்து
சரிங்களா?
மேடம் மேடம் இப்போ
மெய்த்தன்மை வாங்கி தான் போடணும்.
மெய்த்தண்ண இல்லை.
ஆமாம் மேடம், எங்களுக்கு அவர் யாருன்னு தெரியாது.
ஆ
ரிஜிஸ்டர் மேடம் நீங்கள் தான் தெரியும். அதுக்கு விளக்கு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான்
உள்ளவாயா?
ஆமாம்,
அந்த பட்டா வச்சு இது கூட இணைச்சி என்ன ரிஜிஸ்டர் பண்ணி அது கூட என்ன வச்சிருக்காங்க
பட்டா வந்து என்ன டாக்குமெண்ட் உங்களுக்கு கொடுத்தாங்க?
கொடுத்துருக்காங்களா? இல்லை, இதில் யார் தவறு பண்ணுறதுன்னு சொல்லுங்க.
இல்லை,
அதிகாரிகளா இதுங்களா?
அங்கதான் கேட்கணும்.
எங்க கேட்கணும் மேடம்? ரெவென்யூ
கேன்சல் பண்ணா இப்ப பத்திரம் கேன்சல் ஆயிட்டு போகுது, அவ்வளவுதான்.
எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த இதை வந்து கேன்சல் பண்ணி கொடுங்க. உங்கள்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்,
உங்ககிட்ட பெண்டிங்ல இருக்கு, அப்படியே கேன்சல் பண்ணுங்க.
கொடுங்க.
எங்களுக்கு பட்டா கேன்சல் பண்ணி நீங்க வாங்கிட்டு வாங்க.
அது யார்கிட்ட போகணும்?
நீங்க ரெவன்யூல வாங்கிட்டு வாங்க.
சரி, அது வரல நீங்க ஸ்டாப் பண்ணி வைக்கிறீங்களா அந்த பத்திரங்களா?
அது வேணா ஹோல்ட் பண்ணுவோம். ஏன்னா நாங்க மெய்த்தன்மை வாங்கணும்ல,
சரி, ஓகே,
மெய்த்தன்மையே வரலையே, மெய்த்தன்மையே
மெய்த்தன்மை வந்தா தானே தருவாங்க.
நீங்கள் ஓன் பண்ணி வைங்க.
வராது,
எங்களுக்கு வேலையை தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
மெய்த்தன்மையே வராதுங்க. அது
கோயிலுக்கு சொந்தமான இடம். ஒரு கிராமத்தை வந்து எப்படி இன்னார் என்று இவங்க 10 சென்ட் கொண்டு பிரிக்கிறாங்க?
பொது இடம்.
சார், நான் சொல்றது மீண்டும் மீண்டும் சொல்றேன், பட்டா.
உங்களுக்கு பண்ணி வச்சீங்க.
ஜீரோ வேல்யூ கிராம தான் பண்ணுறது இல்லை சார்.
அப்போ நான் பண்ணிட்ட பிறகு நான் டாக்குமெண்ட் இல்லை எப்படி கொடுக்கல எப்படி பண்ணுவீங்க?
நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு தெரியலையே எனக்கு.
இல்ல சார்,
கோயிலுடைய சொத்து அது.
நேற்று வந்தப்போ அவங்க பண்ணாங்கன்னு நினச்சி நான்
இப்போ
கை கை விடா
அவங்ககிட்ட பேசின்னு இருக்கிறேன்.
அவருடைய அனுபவத்தில் வச்சுக்கலாம்.
நீங்கள் வந்து சொல்லலையே. அது
இவங்க
கொஞ்சம் வாங்க
நேற்றே சொல்லியிருந்தா நாங்கள் நேற்றே உங்ககிட்ட பேசியிருப்போமே
பண்ணாங்களே, இவங்களுக்கு அது சம்மந்தமே இல்லையே. அவங்ககிட்ட குறைஞ்ச விலைக்கு வாங்க, அவங்க சேல்ஸ் பண்ணுறதுக்கு பண்றாங்க. நாங்க அதுக்கு அப்ஜெக்ஷன் தரோம்.
ஐயா.
இது நீங்க ஆல்ரெடி நீங்க பண்ண மாட்டீங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்க இது பண்ணல.
நீங்க இவ்வளவு ஃபோர்ஸா என்கிட்ட பேசுறீங்க சார். சார் கேளுங்க, இங்க இவ்வளவு ஃபோர்ஸா இல்ல கேளுங்க சார், நான் சொல்றது கேளுங்க சார்.
சார். ஃபோர்ஸ் இல்லை சார், எங்கள் நிலம் போச்சு
இதே தாலுகா ஆஃபீஸ்ல போய் கேட்டு எப்படி பட்டா இஷ்யூ பண்ணீங்கன்னு கேட்டு வரீங்களா நீங்க?
டெஃபினட்டா.
நான் கேட்குறேன் சார், சார் நான்
அவங்க
இப்போ உங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணுவேன் சார்?
கேட்குறோம், நீங்க என்ன ஆதாரம் வச்சு பண்ணீங்க?
தாசில்தார் வந்து ஜெயிலுக்கு போவாங்க, அதுல வந்து உங்களுக்கு கவலை வேணாம்.
அது கூட
தாசில்தார் ஜெயிலுக்கு போவாங்க
அதுதான் சார், இப்போ உங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ண சொல்லுங்க
சார் வாங்க சார், இங்க
சார்.
ஹெல்ப் பண்ண அதை கேன்சல் பண்ணி
சார்.
நான்
தான் கொடுங்க.
கேன்சல் பண்ணணும் சார், அந்த பட்டா பத்திரத்தை கேன்சல் பண்ணணும்
எங்களுக்கு வந்து எங்களுக்கு இடம் வேணும்.
கேட்கல சார், நீங்க உள்ள வாங்க.
எங்களுக்கு இடம் இல்லை, வேற இடம்.
சார். பட்டா கேன்சல் ஆச்சுன்னா டாக்குமெண்ட் நான் கேன்சல்
எனக்கு தெரியாதுங்க சார்,
சார்.
பண்ணுவேன்.
நீங்க என்ன ஹெல்ப் பண்ணுன்னு கேட்டீங்க.
நீங்க இப்ப மெய்த்தன்மை இல்லாம பண்ணதுனால நீங்க அதை ஹோல்ட் பண்றீங்களா கேன்சல் பண்றீங்களா அது சொல்லுங்க.
நீங்க மெய்த்தன்மை இல்லாம எப்படி பண்றீங்க
மெய்த்தன்மை வந்து கேன்சல் பண்ணுவேன் சார்.
சார்? மெய்த்தன்மை இல்லாம எப்படி பண்றீங்க?
மெய்த்தன்மை இல்லாம எப்படி பண்ணாங்கன்னு கேக்குறேன்.
அதுதான் கேள்வி.
எப்படி பண்ணணும்? எதுக்கு பண்ணணும்? 2 நாள் கழிச்சு எடுத்துன்னு வாப்பான்னு சொல்ல வேண்டியது தானே,
மெய்த்தன்மை இல்லாம பண்ணலாமா? ஒரு
நான் இருந்தா
எதுக்கு பண்ணீங்க?
மேடம் வந்து உங்களை கேட்க சொல்றாங்க,
நான் சின்ன கோயில் அண்ணா, இப்போ மெய்த்தன்மை இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்களா? சிட்டாடங்கள் இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்களா?
சிட்டாடங்கள் வச்சிருக்காங்க சார்,
அதுக்கு காட்டுங்க, பார்க்கணும் இல்லையா?
டாக்குமெண்ட்
காட்டுங்க சார், எங்களுக்கு
ஆமாம்
காட்டணுங்களா?
ஆமாம்,
காட்டுங்க,
சரி.
ஐயா, ஊராட்சி மன்ற தலைவர் வந்திருக்காரு, ரெஃபரன்சேட்டிவ்.
காட்டுங்க. அவர் வந்து நான் செட் ஆடையில தரலன்னு சொல்றாரு.
ஊராட்சி தலைவர்.
எனக்கு இது சம்பந்தம் இல்லை, இந்த பட்டா கூட நான் வாங்கலன்றாரு.
சார், நீங்க தபால் கொடுத்துருக்கீங்கல்ல சார்?
அது எங்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க. நாங்க தான்
நீங்க கொடுத்த தபால்.
ஊர் இதெல்லாம் பிரச்சனை. அது ஆக்சுவலா இது வந்து கிராம நேரத்தில் ஒரு வக்கீல் நோட்டீஸ் வைக்கலாமா?
அவங்க எந்த ஊர் ஆளுங்க? அங்கப்பா யாருப்பா அவங்க அங்கே வந்து பட்டா வாங்குறதுக்கு?
பஞ்சாயத்துக்கு
10 நாளைக்கு முன்னாடி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, அது வந்து கிராம பொது நிலம் அப்படின்ட்டு விஏஓ. அவங்களுக்கு எப்படி பட்டா வந்தது 5வது மாசத்துல?
ரெகுலரானா நாங்கள் பார்த்துட்டு போனோம் சில இதில் ஆள் சார்.
சரி நானா இப்போ தெரிஞ்சதெல்லாம் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கும்பா.
இப்போ அந்த இடம் வந்து டாக்குமெண்ட்
தெரியும்
நாலு
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? உங்களால் வயசு நாங்கள் வா அப்படின்றார்.
அப்புறம்
தாசில்தார் ஆச்சு
ஆ
சொல்றீங்களா இது எப்படி நடக்குது?
எப்படி 5வது மாசத்துல வந்து இதாச்சு?
அதுதான் அதான்
அப்போ பணம் வாங்கின்னு நடக்குதா?
ஆ சொல்லு, கேக்குது கேக்குது.
அதுதான் சார். இப்போ அவங்க நம்மக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, தவறுதலாக நடந்துருக்குது, இது மாதிரி எப்படி நடக்குதுன்னு சொல்லி கேட்குறப்பல
ஆமா, எப்படி அது இப்ப நம்ம கணக்கு இருக்கு, இவங்க கம்ப்யூட்டர்ல எப்படி யார் யார் மாத்தினா என்னது? நம்ம கம்ப்யூட்டர் நம்ம கிட்ட கொடுத்தாங்க, நம்ம பணம் கொடுத்துட்டோம், கம்ப்யூட்டர் மாறி இருக்குது.
அது நம்மக்கிட்ட இல்லை.
யார் பேர்ல மாதிரி இது அவங்க சொன்ன பேர்ல தான் நம்ம கொடுத்தோம்.
அதுதான் ஸ்டேட்மெண்ட்டை கேட்குறாங்க சார். ஆர்ஐக்கு ஸ்டேட்மெண்ட்டை எழுதி கொடுக்க சொல்கிறப்பல.
அது நம்ம கேட்பாங்க, நம்ம ஆஃபீஸ்ல கொடுத்துக்கலாம். இது இப்ப சொன்னாங்க, இது இப்ப இந்த ரிப்போர்ட் கொடுத்தாங்க, கொடுத்தாங்க, இது நம்ம கொடுத்துக்கிறோம்.
ம்
சில பேர் கொடுத்துக்கலாம், கொடுத்துக்கலாம். அது ஆஃபீஸ்ல பாத்துக்கலாம் அப்படின்னு.
இல்லை இல்லை ப்ரெஸ்கார் வந்துக்கிறாங்க, அது பேட்டி எடுத்து போகிற மாதிரி பேசுகிறாங்க. சரி என்ன இருக்குது அப்படியே பேசி சொல்லுங்கம்மான்னு சொன்னாப்புல பேசியிருந்தாங்க.
இது நம்ம கிட்ட என்னத்துக்கு இருக்கு?
நம்மளாண்ட இல்லை, நம்மளாண்ட அவங்க வரைக்கும் பேசுவோம். அதான் ரிப்போர்ட்டை நாளைக்கு வந்து இப்போ அவங்க எழுதி கொடுத்துருங்க சார்.
ஆ
ஆர்ஐக்கிட்டா எழுதி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க என்ன ஸ்டெப்பு அது எடுத்துன்னு போவாங்க, அந்த லைனில் போவாங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா. அதான் அதான் சரி சரி, ஆமா ஆமா.
ஆ நாளைக்கு வா ரிப்போர்ட்.